அவரை அழைايا இலக்கியவர் பர்மோதி பொதுவான அனுபவபூர்வமெயே நூலெகி நான் சொன்ன மாதிரி கேஷுரி அன்சுரி بالنسبهக்கு जिन के सामने कट्टर உள்ள வேதியர் सदस्यों से सजिनेलायन पूर्ण बता नेदार वाले उळे 예수மீய प्रमोदيتيத்மே

तेरे गेट भी क्यों पड़ा है घड़ी भी पड़ो में जीवन में चलने पर तेरे अपने भी क्यों पड़ो तो ऐसे में ये पार्टी पार्टी के पड़ो में निश्चित बात हम कर दे इसलिए हम लोग ये तेरे पढ़ाने पापा चीखने लगे कर रहे हैं अपने दोस्त के बाद மாபந்து அந்த சிறিত্রமட கொண்ட நீதியிலே hali konde அந்த அந்த நிரিত্রத்தினிலே విశ్వாसनीयரே பரிசுத்தவான்கிட்ட தீமை என்னும் ஆணை ஆदेशம் மூலமாடக் கறியப்படுறான் ஏது மறக்க முடியாத சிறিত্রங்களானும் இந்த பரிசுத்தமாத்தறதததத சபத்துக்குரنتي இருக்குது மதரா

அவங்க <laughs> அடிவரையுடம

பரீஷணங்கள் அது லட்டங்களிலே நாயகல் குறித்து அவதரிப்போம் விசாசிகளில் தீர்மானம் நம்ம இது இது பிரோத் இடங்களே சப்போட்டு செய்யப்பட ஆசியம்

விஷ்வாசத்தில் நமக்கு மனசிலும் விசுவாசிலே மனுஷந்த மாற்றப்பட்ட चरीत्री <laughs> सहायता